பர்வதமலை வரலாறு. பர்வதமலை என்பது தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரசித்தமான மலையாகும். இது சிறப்பு வாய்ந்த ஒரு யாத்திரை தலமாகவும் ஆதியோகிகளின் தவப்பூமியாகவும் கருதப்படுகிறது. மலையின் முக்கியத்துவம். பர்வதமலையின் உச்சியில் இருக்கும் மலைக்கோவில் திரிபுராந்தகேஸ்வரர், திரிபுரசுந்தரி சமேத சிவன் கோவிலாகும். இந்த கோவில் மிகவும் தொன்மையானது. பக்தர்கள் சொல்லுவதற்கு இங்கு இருக்கும் சிவலிங்கம் சுயம்பு, தானாகவே உருவானது ஆகும். பர்வதமலையின் புராணக் கதை. பர்வதமலை தொடர்பான கதைகள் பல உள்ளன. ஒரு முக்கியமான கதை முனிவர்கள் தவம். பண்டைய காலங்களில் பல சித்தர்கள், முனிவர்கள் இங்கு தவம் செய்து வந்தனர். இதன் காரணமாக இங்கு ஆன்மீக சக்தி நிறைந்ததாக கருதப்படுகிறது. திரிபுராந்தகனின் கதையில் தொடர்பு. திரிபுராந்தகன் என்ற அசுரன் மூன்று உலகங்களையும் ஆண்டதாக புராணக் கதை கூறுகிறது. அவனைக் கொன்ற மகாசிவன் அசுரர்களின் நகரங்களை அழித்து அதன் ஒரு பகுதியை இந்த மலையாக உருவாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. ரிஷபமலை, பர்வதமலை தொடர்பு. சிலரும் இதை ரிஷபமலை எனக் குறிப்பிடுகிறார்கள். இதன் வடிவம் நந்தி மாடு போல் இருப்பதால் சிவபெருமானின் நேரடி ஆசியுள்ள இடமாக இது கருதப்படுகிறது. பர்வதமலை ஏற்றம். மலையின் உச்சிக்கு ஏறுவதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. கொம்பு வழி, மரக்கொம்புகளை பிடித்தே ஏற வேண்டும். கல் அடுக்கு வழி, கடினமான படிக்கட்டுகள் உள்ள பாதை. சுமார் 4500 அடி உயரம் கொண்ட மலையாக இது உள்ளது. பல பக்தர்கள் குறிப்பாக மகாசிவராத்திரி மற்றும் பௌர்ணமி நாட்களில் அதிக எண்ணிக்கையில் வந்து மலையேறும் வழக்கம் உள்ளது. பர்வதமலையின் சிறப்புகள். மலையின் உச்சியில் தண்ணீர் கிடைக்காது. ஆனால் சில சமயங்களில் மழைநீர் வடிந்தே இருக்கும். நரசிம்மர் குகை, சித்தர்கள் தங்கிய இடங்கள் போன்றவை உள்ளன. மலையின் மீது உள்ள கோவிலில் பூரண வெளிச்சம் இல்லாமல் பக்தர்கள் நீண்ட நேரம் இருக்கும் மரபும் உள்ளது. கற்கக் கடவுளாக கருதப்படும் பர்வதமலை ஆன்மீக சக்தியால் பெரும் புகழ்பெற்ற இடமாகும்.